ஏய், இது போதுமா?
இன்னைக்கு இந்த ஷாப் ஓப்பனிங் வந்திருக்க செலிபிரிட்டியை பார்க்க நீங்க எல்லாம் எவ்வளோ ஆர்வமா இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. அவங்க ஒரு expression queen, acting angel, dancing rose. Without any delay, let's welcome our universal influencer, trending superstar, Honey Queen Archana.
Thank you.
வாங்க மேம், வாங்க.
ப்ளீஸ் உள்ள வாங்க மேடம்.
கடை ரொம்ப அழகா இருக்குல்ல? Very good collections.
டேய் நில்லுங்கடா. யாரா நீங்களா?
யாரா? Influencer sir.
அப்படின்னா?
அப்படின்னாவா? WhatsApp, Facebook, Instagram, Twitter, TikTok, reels, YouTube shorts, இப்படி இருக்கிற எல்லா ஆப்லயும் கண்டென்ட்டே இல்லாத விஷயத்துக்கு வெயிட்டான கண்டென்ட்டை போட்டு அதுக்கு பாட்டு, dance, acting, cringe, promotion, filters, slow motion, இப்படி இருக்கிற எல்லா கருமத்தையும் போட்டு என் முகத்தை உங்க மனசுல பதிய வச்சு இவ அழகா தாண்டா இருக்கா, இவ தாண்டா என் ட்ரீம் கேர்ள், நாளைய சினிமா ஸ்டாரே இவ தான்னு உங்களையே நம்ப வைக்கிற யூனிவர்சல் இன்ஃப்ளூயன்சர்டா நானு.
Madam super madam.
Apple juice.
என்னந்தாமா கேட்டேன்? ஏமா இந்த கடை திறந்து 2 வருஷம் ஆகுதுமா, நீங்க ஏதோ புதுசா ரிப்பன்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்றீங்க, என்னம்மா? ஏய் என்னடா? ஆ welcome, உள்ள போய் பாருங்க.
சார் ஒரு சின்ன ஹெல்ப் சார்.
என்ன ஹெல்ப்பு?
ஒரு 5 மினிட்ஸ் அலோவ் பண்ணினா ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு போயிடுவோம் சார்.
ஓ சாரி, நீங்க வேற ஏதாவது கடையை பாருங்க, ஓனர் அலோவ் பண்ண மாட்டார்.
Sir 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 please sir,
உங்கள் கடை கலெக்ஷன் தான் சார் சூப்பராக இருக்குது, நாங்கள் உங்களுக்கு ப்ரோமோட் பண்ணி தரோம் சார்.
இல்ல அலோவ் பண்ண மாட்டாரு.
Sir please sir, sir please.
ரொம்ப கெஞ்சுறீங்க, உங்களுக்காக ஓகே.
Thank you.
சீக்கிரம் சட்டு புட்டுன்னு முடிச்சிடுவாங்க.
Thank you sir.
உனக்கு ஓகே?
Okay sir.
Sir sir இது ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன் சார், ப்ளீஸ் சார், பார்த்து பண்ணுங்க சார் ப்ளீஸ்.
ஏமா நீங்க ஏதோ ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்கன்னு பார்த்தா என் கடையில இருக்க ட்ரெஸ்ஸே போட்டுக்கின்னு என் கடையை புதுசா ஓபன் பண்றீங்க. நீங்கெல்லாம் என்ன இன்ஃப்ளூயன்சரு? சொல்லுங்க சொல்லுங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடி my name is Archana. I study in Kumbakonam higher secondary school. My native also Kumbakonam, same also. Need வேலை, need work.
Get out of my office.
Juice sir.
Thank you.
Have fun. வாங்க சார், வாங்க சார். ஆப்பிள், ஆரஞ்சு, அண்ணாச்சி, திராட்சை, வாழைப்பழம். மேடம்.
இந்த சின்ன வயசுலயும் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருக்கியம்மா, அதுவும் ஒரு பொண்ணா இருந்துங்கன்னு.
சாச்சா, இவ்வளோ வேலை பார்க்குற மாதிரி கிரிஞ்சா வீடியோஸ் போட்டேன், எதுவுமே வியூஸ் போகல.
அதுக்கப்புறம் தான் என் ஆட்டமே ஆரம்பிச்சது. நான் சாப்பிட்டேன், நீங்களா சாப்பிட்டீங்களா? முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியுங்கிற மாதிரி படிப்படியா முன்னேறி சாதிச்சு இந்த நிலைமைக்கு வந்து நான் இன்னைக்கு நின்னு இருக்கேன்.